இலங்கையை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகள் சில பேர் சேர்த்து வைத்த, இல்லாவிட்டால் பல்வேறு என்று சொல்வது பொருத்தம், ஆடம்பர சொத்துக்கள் பற்றி இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பெரிய பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டது. இது ஏற்கனவே கடந்த வாரம் அளவிலே ஒரு பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டு இருபத்தெட்டு பேரின் பேர் இருப்பதை பற்றி நேற்று சொல்லுகிறது. அதிலே ஒரு சில பெயர்கள் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக இடம்பெற்ற சில நகர்வுகள் காரணமாக இவர்களது பெயர்கள் விடுவிக்கப்பட்டதோ என்று மக்கள் மத்தியில் சந்தேகம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பிறகு சில கூட்டுகள் உருவாக்கப்படுகின்றன. அரசாங்கம் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு சிலரோடு இந்த கூட்டுகளை கொண்டு வந்திருக்கிறது. என்ன இந்த அரசாங்கம் இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுகிறதா என்று கேட்டால், தேசிய மக்கள் சக்தியும் வழமையான அரசியல் கட்சிகள் போல தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது போல தெரிகிறது. அப்படியான ஒரு சிலர் அந்தந்த கூட்டுகளை உருவாக்கியவர்கள் ஒரு சிலரின் பெயர்கள் இங்கே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நான் ஒரு சிலரின் பெயர்களை சொல்கிறேன். இவர்களை தவிர வேறு யார் இந்த சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள், அதுபோல ஆடம்பரமாக சேர்த்து வைத்த சொத்துக்கள், கடந்த காலங்களில் துஷ்பிரயோகங்கள் மூலமாக சேர்த்து கொண்ட சொத்துக்கள் மூலமாக இப்படி தாங்கள் ஈட்டிய சொத்துக்களை வைத்திருந்தவர்கள் என்று சொல்லி நீங்கள் இதில் சேர்க்கப்பட வேண்டியவர்களின் பட்டியல் உங்கள் மனதில் இருந்தால் அவர்களை பற்றி சொல்லுங்கள். இப்போதைக்கு சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் குறித்து சிஐடி பல்வேறு புகார்களின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பது, இவர்களை கைது செய்வா, உடனடியாக கைது செய்வா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இப்போது இருபத்தெட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து சிஐடி விசாரணைகளை தொடங்கியிருக்கிறது. தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றனர். லங்கா தீப என்ற சிங்கள பத்திரிகை தான் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. பாருங்கள், பெயர்களை பாருங்கள். நாமல் ராஜபக்ச, சாமர சம்பத் தசநாயக்க, ரோஹித் அபே குணவர்தன, மஹிந்த யாப்பா அபேவர்தன, மஹிந்த அமரவீர, பவித்ர வன்னியாராச்சி, காஞ்சன விஜயசேகர, சாங்கட ரத்நாயக்க, ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி, வஜிர அபேவர்தன, மஹிபால ஹெரத், அனுர பிரியதர்சன யாப்பா, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரன, ஹர்ஷன ராஜகருண, சாணக்கியன் ராசமாணிக்கம், சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அதாவது பிள்ளையான் மற்றும் சாந்த அபேசேகர இந்த பெயர்கள் அரசியல்வாதிகளின் பெயர்களாக இருக்கின்றன. அதுபோல முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஷவேந்திர சில்வா இவர்களை போன்ற சில முக்கியமான ராணுவ போலீஸ் அதிகாரிகளின் பெயர்களும் இதில் உள்ளடங்கியிருப்பதாக தெரிகிறது. ஒரு சில பெயர்கள் இங்கே இல்லையே, அவர்களெல்லாம் சொத்துக்கள் சேர்த்ததெல்லாம் நியாயமாக சேர்க்கப்பட்டதா, இல்லாவிட்டால் ஏன் அவர்களது பெயர்கள் விடுவிக்கப்பட்டன என்று பலர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இனி வரும் நாட்களில் அவை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஆனால் ஷவேந்திர சில்வாவின் பெயர் இங்கே வந்தது போல இன்னொரு முக்கியமானவர், அண்மை காலத்தில் அதிகமாக பேசப்பட்டுள்ள ஒருவர், கடந்த கால அரசாங்கங்களில் சக்தி வாய்ந்தவர்களாக எவ்வாறு டிரான் அலஸ் இருந்தாரோ அதே போல இருந்த ஒருவர் சஜின் வாஸ் குணவர்தன. அவர் இப்பொழுது வரி செலுத்தாத வழக்கின் அடிப்படையில் இப்பொழுது அவருக்கு பிடியாணை நீதிமன்றம் பிறப்பித்திருப்பதாக தெரிகிறது. இவர் இப்பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். முப்பத்தாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் வருமான வரி செலுத்தாதது தொடர்பாகவே இப்பொழுது இவர் இந்த விடயத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இரண்டாயிரத்து பத்து மற்றும் பன்னிரெண்டாம் ஆண்டுக்கான வருமான வரி செலுத்தாதமை தொடர்பாகவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இப்போது இப்போதல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இதற்கும் இந்த அரசாங்கத்துக்கும் தொடர்பு கிடையாது. கடந்த அரசாங்கத்தில் Ranil Wickremesinghe அரசாங்கத்தில் இடம்பெற்ற விடயம். எனவே இது தொடர்பாக இவருக்கு பல்வேறு நீதிமன்றத்தினால் பல்வேறு ஆணைகள் அனுப்பப்பட்ட போதிலும் இவர் அதற்கு பதில் கொடுக்காத காரணத்தால் இப்போது இவரை கைது செய்ய இங்கே உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது, பிடியாணை பிறப்பிக்கப்படுகிறது.
அமெரிக்க விசா எடுப்பது மிக கஷ்டமானது என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பில் மிக கவனமாக இருக்கிறது. ஒன்பது பதினொன்று என்று சொல்லப்படுகின்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற இந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்த ஆரம்பித்த பிறகு தங்களுடைய பொதுமக்களின் பாதுகாப்பில், தங்களுடைய நாட்டின் பாதுகாப்பில் மிகுந்த கவனமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அமெரிக்காவின் விசா எடுப்பது என்பது ஒரு குதிரை கொம்பான செயற்பாடாக இருக்கும். அதுவும் அந்த விசா ஆனது சில இறுக்கமான நடவடிக்கைகளை கொண்டிருக்கும். இன்று அமெரிக்க தூதரகம், இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கை இன்னும் இதை கஷ்டப்படுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. குறிப்பாக கஷ்டம் என்று வரும்போது வெளிப்படையாக இருப்பவருக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் சில பேர் இதிலே சிக்கலில் அகப்பட்டுக் கொள்வார்கள் என்பது உறுதி. காரணம் என்னவென்று சொன்னால், உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் எஃப் என்று அழைக்கப்படுகின்ற விசா கேட்டகரி, அதாவது மாணவர்கள், அதுபோல எம் தொழில்சார் மாணவர்கள், இல்லாவிட்டால் ஜே பரிமாற்று வருகையாளர்கள், அதாவது இலங்கையிலிருந்து அமெரிக்காவோ அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கோ மாறி மாறி வருகின்ற அந்த பரிமாறப்படுகின்ற விசிட்ட விசாவாக இருக்கும். அந்த விசாவின் அடிப்படையில் இருக்கின்றவர்களில் இப்போது எனக்கு கட்டார் பக்கம் இருந்து தான் ஒரு தொலைபேசி அழைப்பு வருவதாக தெரிகிறது. நண்பர்கள் பல பேர் அவர்களை சுகம் விசாரித்திருந்தேன், பத்திரமாக பாதுகாப்பாக இருக்குமாறு சமூக வலைத்தளத்தில் அன்போடு கூறியிருந்தேன். இப்போது வருகின்ற அழைப்பும் அப்படியான ஒரு அழைப்பாக இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த அப்படியான இந்த மூன்று விசாக்களின் அடிப்படையில் விண்ணப்பிக்கும் தனிநபர்கள் தங்களது சமூக ஊடக கணக்குகள், அத்தனை சோசியல் மீடியா கணக்குகளையும் அவர்கள் பிரைவசியை பகிரங்கமாக பப்ளிக்காக வைத்திருக்க வேண்டும். நாங்கள் சில பிரைவசி வைத்திருப்போம், நான் இல்லை, நான் இப்போதும் பப்ளிக்காக என்னுடைய ஸ்டேட்டஸ் இருக்கும், பப்ளிக்காக என்னுடைய படங்கள் இருக்கும், என்னுடைய சமூக வலைத்தளங்களும் பறந்து விரிந்து பப்ளிக்காக இருக்கும். நிறைய பேர் பிரைவசி செட்டிங் பண்ணி வைத்திருப்பார்கள். ஓன்லி ஃப்ரெண்ட்ஸ் இல்லாவிட்டால் அதை விட மிக நெருக்கமான அப்படியான இந்த கஸ்டமைஸ்ட் பிரைவசி செட்டிங்ஸ் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் பப்ளிக்காக இது திறந்து வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இப்பொழுது கூறியிருக்கிறார்கள். விண்ணப்பதாரர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்தவும் அமெரிக்க சட்டத்தின் கீழே அவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்களா என்பதை தீர்மானிக்கவும் தேவையான ஆய்வுகளை எளிதாக்குவதற்காக இந்த மாற்றத்தை இப்பொழுது கொண்டு வந்திருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து அமெரிக்கா தங்களுடைய விசா விண்ணப்பதாரர்கள் அத்தனை பேரையும் சமூக வலைத்தளங்களை தங்களுக்கு தருமாறு, சமூக வலைத்தள அடையாளங்களை தருமாறு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இமிகிரண்ட், அதாவது குடி இருப்பாளர்கள் மற்றும் குடியிருப்பு இல்லாத வருகை தருகின்ற விசிட்டாக வருகின்றவர்கள், இவர்களுக்கான இந்த விசா அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை பொறுத்தவரையில் அதிலே இதை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தங்களது நாட்டுக்கு வரும்போது மிக முக்கியமான பாதுகாப்பு, அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக அச்சுறுத்தலாக விளங்குவோரை பற்றி அறிந்து கொள்ளவே இந்த நடவடிக்கைகளை தாங்கள் உறுதிப்படுத்தி இப்பொழுது எடுத்திருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இதை யாரும் குறை சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு திட்டம் இருக்குமே, அந்த விடயங்களில் அமெரிக்கா மிக தெளிவாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் இப்போது எடுத்து வருகின்ற சில உறுதியான நடவடிக்கைகள் இவற்றைத்தான் காண்பிப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதேவேளை நாங்கள் பெரிதும் எதிர்பார்த்திருந்த ஒருவர் இன்றைய நாளில் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். மூன்று நாட்கள் தங்கியிருப்பார். வருகின்ற இருபத்தாறாம் தேதி வரை தங்கியிருப்பார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இவர் தான் இலங்கைக்கு வந்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரிக்கு பிறகு இவ்வாறு இலங்கைக்கு வருகின்ற முதலாவது மனித உரிமை ஆணையாளர் அவர். இலங்கையின் பல முக்கியமானவர்களை அவர் சந்திக்க போகிறார். இவர் வருகின்ற நேரம் எங்களை அடையாளப்படுத்தவும் எங்களது பிரச்சனைகளை சர்வதேச ரீதியில் சரியான முறையில், அதாவது சர்வதேச பிரச்சனைக்கு சர்வதேச விடயத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு செல்வது என்பது அவ்வளவு பெரிய விடயமே கிடையாது. சர்வதேசம் எங்களை பார்ப்பதே இல்லை. பாருங்கள், இப்பொழுது மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். ஆனால் பல நண்பர்களும் கேட்கின்ற விடயம், இப்போது உண்மையில் அவர் இருக்க வேண்டியது பலஸ்தீனத்திலே.
காசாவிலே அங்கே நடைபெறுகின்ற தாக்குதல்களை பற்றி கண்டிக்க வேண்டியவர் காலம் கடந்து இலங்கைக்கு வருகிறார். இலங்கைக்கு வருவது நல்லது. இலங்கையிலே காலம் கடந்து நீதி வழங்கப்படவில்லை சில விடயங்களில். ஆனால் ஆனால் இப்போது சுட சுட நடந்து கொண்டிருக்கிற விடயம் காசாவிலே நடக்கிறது என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். இவர் வருகின்ற வேளையிலே கடந்த காலங்களில் எங்களுக்கு இடம்பெற்ற அக்கிரமங்கள், ஆக்கிரமிப்புகள், அநீதிகள் போன்றவற்றுக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்று இன்று யாழ்ப்பாணத்திலே ஆரம்பித்திருக்கிறது. இதுவும் மூன்று நாள் போராட்டம். இன்று ஆரம்பித்து இன்று இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து என்று மூன்று நாட்கள் இடம்பெறப் போகின்ற ஒரு போராட்டம். மக்கள் செயல் என்ற அமைப்பினால் இந்த போராட்டம் அழைக்கப்பட்டிருந்தது பற்றி நான் நேற்றைய செய்திகளில் சொல்லியிருந்தேன். அணையா விளக்கு போராட்டம் வந்து இந்த போராட்டம் செம்மணியிலே இது ஆரம்பித்திருக்கிறது. இந்த அணையா தீபம் போராட்டத்தில் இந்த நாளில் பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டார்கள். முக்கியமாக மக்கள் இதிலே கலந்து கொண்டார்கள் பெருமளவிலே. செம்மணி பகுதியிலே கிருஷாந்தி குமாரசாமி தொடக்கம், அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள், அங்கே கொலை செய்து புதைக்கப்பட்டவர்கள் அறுநூறு பேருக்கு மேலே அந்த இடத்தில் கொலை செய்து புதைக்கப்படுகிறார்களாம். இவர்கள் எல்லோரையும் அஞ்சலித்து இவர்களுக்கான நீதி சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல, முப்பது ஆண்டுகள் என்று சொல்வது ஒரு தலைமுறை முடிந்த ஒரு காலம். கிருஷாந்தி குமாரசாமிக்கும் அவரோடு சேர்த்துக் கொள்ளப்பட்ட அவர்களது குடும்பத்தினருக்கும் வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியில் ஒருவர் தான் முதலில் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு இராணுவத்தினர் இந்த செம்மணி புதைகுழிகளில் எத்தனை பேர் புதைக்கப்படுகின்றார்கள் என்று வேதனையான அவல மிகுந்த அந்த விடயங்களை வெளியே கொண்டு வந்திருந்தார்கள். இன்று இவர்கள் அஞ்சலித்த இடம், இந்த போராட்டத்தை நடத்திய அந்த செம்மணி வளைவுக்கு அருகே உள்ள பகுதியிலே தான் இத்தனை பேர் புதைக்கப்படுகின்றார்கள். இதற்கு மிக அருகிலே உள்ள சித்துப்பாத்தி மைதானத்திலே அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் மூலமாகத்தான் இந்த விடயம் மீண்டும் புதிதாக உலகத்துக்கு வெளிவந்தது. அங்கே புதைகுழி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டு வாரங்கள், இரண்டு ஒரு கட்டம் இரண்டு வாரங்கள். அதற்கு பிறகு இது மீண்டும் ஒரு தடவை இந்த புதைகுழி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு புதிய விடயங்கள் இங்கே கண்டறியப்பட வேண்டும். இது மட்டுமல்லாமல் கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் சரியான தரமான சர்வதேச தரம் ரீதியிலான பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இங்கே ஒரு மனித புதைகுழி ஒன்று இடந்த இடம்பெற்றது, மாபெரும் மனித உரிமை மீறல் இடம்பெற்றது என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டத்தின் நோக்கம். இந்த போராட்டத்தில் இன்று கலந்து கொண்ட சமூக நலம் விரும்பிகள், அரசியல் பிரதிநிதிகள், அதுபோல மக்கள் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் தெரிவித்த சில கருத்துக்களை சுருக்கமாக இங்கே பார்ப்போம்.
பல தசாப்தங்களாக ஈழத்து மண்ணிலே தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் வாழுகின்ற பூர்வீக நிலமான வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மண்ணிலே அவர்களுடைய ஒரு குறுகிய காலத்துக்குள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் பல இடங்களிலும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அண்மை காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்புக்கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளோடு செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மண்
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்துமயான மனித புதகுழி தொடர்பான வழக்காளர் நான் நீதிமன்றத்துக்கு வழக்கை தாக்கல் செய்தேன். இங்கே இந்த நிகழ்வு அனைத்து மக்களும் கூட வேண்டிய ஒரு நிகழ்வு. இது நினைவு கூறப்பட வேண்டியது என்பதற்கு அப்பால் இங்கு எமக்கான நீதி கிடைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கிரிசாந்தியினுடைய படுகொலை இந்த இடத்திலே நடந்தது. இதிலே இருந்த காவலரனில் தான் கிரிசாந்தி கைது செய்யப்பட்டார். கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது திட்டமிட்ட ஒரு படுகொலை. கிரிசாந்தியினுடைய படுகொலைக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் அரியாலை புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த கணநாதன் ஷானந்தி என்ற சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி இராணுவத்தின் ட்ரக் வாகனத்தினால் திட்டமிட்ட முறையிலே படுகொலை செய்யப்பட்டு அவருடைய துர்க்கதனத்தில் கலந்துவிட்டு வருகின்ற போதே கிரிசாந்தி திட்டமுறையில் படுகொலை செய்யப்பட்டார். பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிகழ்வு என்பது நீதிமன்றத்தின் இலங்கை நீதித்துறையில் நீதி கிடைத்ததாக அனைவரும் கூறுகின்ற ஒரு நிலைமையில் நான் இது சில உண்மைகளை கொண்டு வர விரும்புகிறேன். அதற்கான நீதியானது கிடைக்கவில்லை என்ற பார்வையை இங்கே முன்வைக்கின்றேன். குறித்த குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அவர் கூறிய வாக்குமூலத்தில் தன்னுடன் இருபது இராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாக வாக்குமூலம் கூறியிருந்தார். அதில் மிகவும் குறிப்பாக அரியாலை பகுதி புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த எல்சி ஜிஏ என்ற இராணுவ முகாமைச் சேர்ந்த கேவகே என்ற இராணுவ அதிகாரி மிக மிக பிரதான குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இனங்காணப்படவில்லை. வேறு ஆறு இராணுவ அதிகாரிகளை இனங்காணப்பட்டு அவர்களுக்கான தண்டனை கிடைத்தது. எனவே இந்த புங்கங்குளம் பகுதியில் இந்த
அனைவருக்கும் வணக்கம்.
லஜிதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு அணையா விளக்கு போராட்டம், செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான நீதி வேண்டி சர்வதேசத்திடம் ஒரு கோரிக்கையாகவே இந்த போராட்டத்தினை நாங்கள் மக்களோடு மக்களோட மக்களாக இணைந்து முன்னெடுத்திருக்கின்றோம். செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கான தீர்வுகள் இன்றளவும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த மனித புதைகுழி அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இந்த சந்தர்ப்பத்தில் நிதி நெருக்கடி காரணமாக இந்த அகழாய்வை நிறுத்தப் போவதான ஒரு தகவலை நாங்கள் அறிய பெற்றோம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த அகழாய்வை எதற்காகவும் இடைநிறுத்தக்கூடாது என்பதனை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேசம் நேரடியாக தலையிட்டு தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் தங்களையும் ஒரு பங்காளராக இணைத்து கொண்டு இந்த அகழாய்வின் நியமங்களை சர்வதேச தரத்துக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்பதனே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் எங்களுடைய மருத்துவ பீட மாணவர்கள், ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகழாய்வில் எங்களுடைய தொல்லியல் துறை மாணவர்கள், ஆர்கியாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய கலைப்பீடாதிபதியின் ஒத்துழைப்புடன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட அகழாய்வில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் யாழ்ப்பாண குடாநாட்டின் மீது சந்திரிகா அரசாங்கம் ஒரு பாரிய ஒரு இராணுவ நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தது. அந்த இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே யாழ்ப்பாண குடாநாடு ஸ்ரீலங்கா அந்த வகையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், கிரிசாந்தி என்கின்ற பாடசாலை மாணவி இந்த பகுதியிலே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பிற்பாடு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையிலே அது தொடர்பான விடயங்கள் வெளிவந்து அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் வந்த பொழுது மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து அந்த விடயத்திலே அந்த விடயத்தை பல வெளி வெளியுலகத்திற்கு கொண்டு வருவதிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருந்தார். அதன் மூலமாக அறுநூறு பேர் வரையில் கொன்று புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தியினுடைய கொலையோடு சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் பகிரங்கமாகவே வந்து சாட்சிகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் செயல் என்ற அமைப்பினால் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது இன்றைய தினம் பத்து பத்தளவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அணையா விளக்கினை ஏற்றி நாங்கள் இந்த போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய கருப்பொருளின் அடிப்படையில் நாங்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையொட்டி நாங்கள் பின்வரும் அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
முதலாவது கோரிக்கையாக செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தி ஆறு ஸ்ட்ரோக் ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதியை இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது கோரிக்கை அம்சமானது, மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம்.
எனவே இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் மக்கள் இணைந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக தான் இந்த போராட்டமானது உண்மையில் அர்த்தப்படும். அது சரியான முறையில் முக்கியமான கவனத்தை ஈர்க்கும். இதன் மூலமாக நாங்கள் எங்களுக்கு கிடைக்கப் போகிற விடயங்கள் என்ன, இனி வரும் காலத்தில் இதன் மூலமாக கிடைக்கப் போகின்ற தாமதிக்கப்பட்ட நீதியாக இருந்தாலும் அந்த நீதி சொல்ல போகின்ற விடயங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். இறுதியாக கட்டாரிலிருந்து ஒரு சில செய்திகள் கிடைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரனின் குரல் பதிவு என கிடைத்தது. பல்வேறு காணொலிகள் கிடைத்திருக்கின்றன. பிறகு நான் அதை இந்த இப்போது இடம்பெற்று வருகின்ற பல்வேறு தாக்குதல்களுக்கு பிறகு இடம்பெறுகின்ற நிகழ்வுகளுக்கு பிறகு அந்த விடயங்களை கொண்டு வரலாம் என்று நான் நம்புகிறேன். ஒரே ஒரு குரல் பதிவை மட்டும் இப்பொழுது தந்துவிட்டு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது இலங்கையை பற்றி. ஒன்று ஒன்று ஒன்பதை பயன்படுத்துவோராக நீங்கள் இருந்தால், இல்லாவிட்டால் இப்போதாவது அழைப்பை அழைப்பை மேற்கொள்கின்ற எண்ணம் உடையவராக இருந்தால் உங்களுக்கு அந்த தகவல் முக்கியமானதாக இருக்கும். இப்போது இந்த செய்தியை மட்டும் கொண்டு வந்துவிட்டு போகிறேன்.
ஹலோ, வணக்கம் ரோசனா, நான் தியாகு. உங்களுக்கு தெரியும், அடிக்கடி தொடர்பு கொள்ள தியாகு கட்டால தான் இருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். இப்போ நான் இந்த ஃபோனில் எடுத்து சும்மா உங்களோட அப்டேட்டை பார்த்தேன், நியூஸை பார்த்துட்டு இந்த அப்டேட்டை உங்களுக்கு போட்டிருக்கலாம். தோவா கட்டால தான், தலைநகரில் தான். அப்படியே என்ன சார், மழை பெய்யும், மழை பெய்யும் அந்த மாதிரி பொறி பறக்குது. இங்கே நம்ம இருக்க ஏரியாவில் வந்து நல்ல வேலை இருக்க ஏரியாவிலேருந்து நான் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பேஸ் இருக்குது. வான் தாக்குதல் பரவ லைவாக பார்த்தோம் நாங்கள். மேலேருந்து நம்மளோட ரூம்லேருந்து மேலே மொட்டை மாடியிலேருந்து அப்படியே எடுத்தோம்.
எனவே ஒரு விடயம் மட்டும் உறுதியாக இருக்கிறது, அங்கே தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது அது டோஹா கட்டாரை பாதிக்கவில்லை, அந்த வான்பரப்பை கடந்து சென்று அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் மீது இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்போதைக்கு கட்டார் இதை பற்றி எந்த விதமான வேறு பதிலடி எதையும் கொடுக்கவில்லை. குறிப்பாக அமெரிக்காவும் அமெரிக்க தளத்திலிருந்து வேறு விதமான பதிலடி எதையும் கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது இந்த இராணுவ தளங்கள் தாக்கப்பட்டதை ஈரானும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, கட்டாரும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. சேதங்கள் ஏற்படவில்லை என்று கட்டாரின் பாதுகாப்பு அமைச்சு தகவலை கொண்டு வந்திருக்கிறது. ஒன்று ஒன்று ஒன்பது இந்த அவசர தொடர்பு இலக்கமானது முக்கியமான சில முறைப்பாடுகளுக்கு மட்டுமான இலக்கம். அதிலே வேறு வேடிக்கை விளையாட்டுகளை செய்யாதீர்கள், அப்படியானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் பாதுகாப்பு தரப்பு இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதே போல ஜிஎம்ஓஏ என்று சொல்லப்படுகின்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு முக்கியமான வேண்டுகோளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. தங்களது பெயரையும் கடித தலைப்பையும் பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தால் அவை பற்றி விசாரிக்க வேண்டும். அதுபோல் அண்மையில் கைது செய்யப்பட்ட அந்த நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணரான பெண் வைத்தியருக்கும் தங்களுக்கும் இடையில் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அவர் செய்த மோசடிகள் குறித்து வெளிப்படையான விசாரணைகள் இடம்பெற்று அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தான் இந்த நாட்டின் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். கட்டார் பகுதியில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் இனி தொடர்ந்து அமெரிக்க தளங்களை ஈரான் குறிவைக்கும் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில் அருகே பஹ்ரைன் இருக்கிறது, ஒமான் இருக்கிறது, சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் இருக்கின்ற இலங்கையர்கள் எம்மவர்கள் இந்த செய்திகளை அவதானிப்போர் கவனமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், பத்திரமாக இருங்கள். இது பற்றிய செய்திகள் எனக்கு, அந்த செய்திகள் உங்களுக்கு தான் நேரடியாக முதலில் கிடைப்பதாக இருக்கும். எனக்கு கிடைக்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை கொண்டு வருகிறேன். இதிலே வதந்திகளோ இல்லாவிட்டால் நடக்காத விடயங்களை பற்றிய ஒரு முன் அறிவித்தலோ எதுவும் இருக்காது, இல்லாவிட்டால் எதிர்வு குரல்கள் இருக்காது. நடக்கின்ற விடயங்கள் இப்படி நடக்கலாம், அது பாதுகாப்பாக இருங்கள் என்று சொல்வது வேண்டுமானால் எதிர்வு குரலாக இருக்கலாம். உங்களது கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதுபோல் அங்கே இருப்பவர்கள் நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு எனக்கான தகவல்கள் தரவுகள் தருவதாக இருந்தால் தாராளமாக என்னோடு தொடர்பு ஏற்படுத்தலாம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும்.